தூத்துக்குடி மாவட்டம் மாவட்ட நலவாழ்வு சங்கம் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையிலிருந்து நோட்டிஃபிகேஷன்ஸ் வெளியிட்டிருக்காங்க. ஸோ கீழ்கண்ட பணியிடங்களுக்கு தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்க யாராவது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்காங்கன்னா அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு போஸ்டிங் ஆய்வக நுட்புணர், லேப் டெக்னீஷியன் கிரேட் த்ரீயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பணியிடம் உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நகர்ப்புற ஆரம்ப சுகாதார நிலையம், ஸ்ரீராம் நகர், கோவில்பட்டி சுகாதார மாவட்டம். ஸோ இதில் தான் உங்களுக்கு வந்து ஒர்க்கிங் பிளேஸ் இதுதான் மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வாய்ப்பை தவறவிடாதீங்க. இந்த ஏரியாக்குள்ளே, அது ஸ்ரீநகர் ஏரியாக்குள்ளே நீங்கள் வசிக்கிறீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது lab technician post. So lab டெக்னீஷியனுக்கு உங்களுக்கு மாத சம்பளமாக பதிமூணாயிரம் ரூபாய் ஸ்டார்டிங் கிடைக்கும். ஆறு மாதங்கள் அல்லது மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியத்தின் மூலம் தகுதியுள்ள நபர் பணி நியமனம் கொடு செய்யப்படும் வரை உங்களுக்கு வந்து பதி பதிமூணாயிரம் ரூபாய் உங்களுக்கு ஸ்டார்டிங் உங்களுக்கு கொடுப்பாங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னாக்க டுவெல்த்து முடிச்சிருக்கலாம். Certificate for the medical lab டெக்னீஷியனுக்கான course முடிச்சிருப்பீங்களா, அந்த certificate must be have good physician good vision, நல்லா உங்களுக்கு வந்து பார்க்கும் தரும் கேப்பபிலிட்டி இருக்குது அப்படின்னா, ஒர்க்கிங் நாலேஜ் இருக்குன்னா இந்த லேப் டெக்னீஷியன் போஸ்டிங்க்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ஸ்ரீ அது ஸ்ரீராம் நகர் பக்கத்தில் இருக்கவங்களுக்குலாம் ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. நெக்ஸ்ட்டு வந்து இடைநிலை சுகாதார பணியாளர், mid level health care provider. இந்த ஒர்க்கிங் பிளேசஸ் எவ்வளோ வேக்கன்சி இருக்குன்னா த்ரீ வேக்கன்சி இருக்குது. எந்தெந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா துணை சுகாதார நிலையம், அமளி நகர், தூத்துக்குடி சுகாதார மாவட்டம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பிளேஸ் எதுனா துணை சுகாதார நிலையம், அப்ரோனரி, கோவில்பட்டி சுகாதார மாவட்டம். துணை சுகாதார நிலையம், காட்டு நாயக்கன்பட்டி, கோவில்பட்டி சுகாதார மாவட்டத்தில் இந்த த்ரீ வேக்கன்சி வந்து உங்களுக்கு வந்து இருக்குது. இந்த மூணு பிளேசஸுமே நல்ல வேலைவாய்ப்பு. பதினெட்டாயிரரூபாய் மாத சம்பளமாக உங்களுக்கு கிடைக்கும் மிட் லெவல் ஹெல்த் கேர் ப்ரொவைடருக்கு. இதுக்கு வந்து குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து டிப்ளமோ நர்சிங் முடிச்சிருக்கீங்க அல்லது பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருக்கீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட தமிழ்நாடு அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனத்தில் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். டிப்ளமோ கூட ஒரு வே கொடுத்துருக்காங்க. ஸோ வாய்ப்பை தவற விடாதீங்க. த்ரீ வேக்கன்சி வந்து இருக்குது இந்த மிட் லெவல் ஹெல்த் ப்ரொவைடருக்கு. நெக்ஸ்ட்டு பல்நோக்கு சுகாதார பணியாளர், Multipurpose health worker, health inspector grade டூக்கான vacancy வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு வேக்கன்சி வந்து இருக்குது. நகர்ப்புற நலவாழ்வு மையம் முத்தையாபுரத்தில் வந்து இந்த வேக்கன்சி வந்து இருக்குது. பதினாலாயிரரூபா உங்களுக்கு வந்து ஸ்டார்டிங் சேலரியே கிடைக்கும், அதாவது எம்டிஎஸ்க்கு. ஸோ குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாம் வகுப்பு, அதாவது டுவெல்த்தில் நீங்கள் வந்து பயாலஜி குரூப் எடுத்து படிச்சிருக்கீங்க, உயிரியல் மற்றும் தாவரியல் ஒரு பாடமாக, விலங்கியலை எடுத்து ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா மேக்ஸு, அதாவது மேக்ஸ் பயாலஜி குரூப்பு இல்லைன்னா சயின்ஸ் குரூப் எடுத்து படிச்சிருக்கவங்க இந்த பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். பத்தாம் வகுப்பில் தமிழை மொழி பாடமாக கண்டிப்பாக நீங்கள் எடுத்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா? டென்த்தில் வந்து தமிழை வந்து மொழி பாடமாக எடுத்து படிச்சிருக்கீங்க அப்படின்னா இரு வருட டூ இயர்ஸ்க்கான உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருக்குது, பணி அனுபவம் எங்கேயாவது work பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் வந்து இந்த பதவிக்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ நல்ல வேலைவாய்ப்பு. முத்தையாபுரத்தில் பக்கத்தில் வசிக்கிறீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு மாதம் வந்து பதினாலாயிரரூபா உங்களுக்கு கிடைக்கும். வாய்ப்பை தவற விடாதீங்க. ஸோ குவாலி உங்களுக்கான வயது வரம்புன்னு பார்க்கலாம். குறைந்தபட்சம் பதினெட்டு வயது, அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசிஎம் டிஎன்சியாக இருக்கீங்க, ஓசியாக இருக்கீங்கன்னா ஸோ ஏஜ் லிமிட் வந்து கேட்டகரி வைஸாகவும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏஜ் லிமிட்டில் உங்களுக்கு வருதான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. ஒரு சில கேட்டகரிக்கு வந்து நோ மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓசி கேண்டிடேட் மட்டும் முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஓசி கேண்டிடேட்டுக்கு. மற்றவங்க எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி எம்பிசி பிசிஎம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோ ஏஜ் லிமிட்டு. இடைநிலை சுகாதார பணியாளர் மிட் ஹெல்த் கேர் ப்ரொவைடருக்கு மற்றும் பல்நோக்கு மல்டிபர்பஸ் ஹெல்த்தர் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ஐம்பது வயதுக்குள்ளே கண்டிப்பாக இருக்கணும். ஸோ நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. இந்த பணி முற்றிலும் தற்காலிகமானது, எந்த ஒரு காலத்திலும் பணி நிரந்தரம் செய்யப்பட மாட்டாது. தேர்வு செய்யப்படும் நிலையில் பதினோரு மாதங்கள் பணி நியமனத்திற்கான ஒப்பந்தத்தில் அளிக்கப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்களை முழுமையாக படிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் போடுங்க. கொடுக்கப்பட்டுள்ள லிங்க்கில் போயிட்டு உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்ளிகேஷனை ஃபில் பண்ணிவிட்டு மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள்ளே உங்களோட விண்ணப்பங்களை வந்து பார்த்தீங்கன்னாக்கா அலுவலகத்தில் நேரிலே கூட அல்லது தபால் மூலிமா அப்ளிகேஷன் ப்ளஸ் ஜெராக்ஸ் எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு போஸ்டிங்கும் தனித்தனியாக நீங்கள் விண்ணப்பங்கள் போடலாம். உங்களுக்கு ஒவ்வொரு போஸ்டிங்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்கும், வேணுன்றவங்க கிளிக் பண்ணிக்கலாம். இதுதான் அதனோட அப்ளிகேஷன் ஃபார்மு. இது வந்து மல்டி அதாவது மல்டி மல்டி ஹெல்த் கேர்க்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. நெக்ஸ்ட்டு வந்து இருக்கிற அப்ளிகேஷன் ஃபார்ம் எதுனாக்கா கிரேட் டூக்கான எம்பிஹெச்டபிள்யூ கிரேட் டூக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னாக்கா லேப் டெக்னீஷியனுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்னு பிரிண்ட்னு போட்டுட்டு உங்களுடைய qualification certificate, community certificate, experience certificate எல்லாமே இருந்தால் அப்புறம் இருப்பிடச் சான்றிதழும் மறக்காமல் ஜெராக்ஸ் பண்ணிடுங்க. உங்களோட ஆதார் கார்டு எல்லாமே ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிவிட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கூட மறக்காமல் பண்ணிட்டீங்கன்னா ஜெராக்ஸ் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு கொடுக்கக்கூடிய அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து தபால் மூலிமா அல்லது நேரில் கூட கொண்டு போய் கொடுக்கலாம். தபால் மூலிமா கொடுக்குறீங்கன்னா மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட சுகாதார அலுவலகம், மாப்பிள்ளை பூரணி ஆரம்ப சுகாதார நிலைய வளாகம், தூத்துக்குடி ஆறு இரண்டு எட்டு ஜீரோ ஜீரோ ரெண்டு அப்படின்ற அட்ரஸ்க்கு வரக்கூடிய டிசம்பர் மூணாம் தேதிக்குள்ளே அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நீங்கள் தபால் மூலிமா அல்லது நேரில் கூட உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் கொடுக்கலாம். தெரிஞ்சவங்க யாராவது இந்த ஒர்க்கிங் பிளேசஸில் நியர்பையாக இருக்காங்கன்னா மறக்காமல் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல வேலை வாய்ப்பு. Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.